Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற recipe சப்பாத்தி, இட்லி, தோசை, நான், ரொட்டி, ஊத்தப்பம், பரோட்டா, பூரி, சுட சுட சாதத்துக்கெல்லாம் போட்டு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப சுவையான சைடிஷ் ரெசிபிங்க. இது செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப சுலபங்க. சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிடத்தில் செஞ்சு முடிச்சிடலாங்க. இந்த ஒரு சைடிஷ் செய்து வச்சுக்கிட்டோன்னா எல்லாத்துக்கும் போட்டு சாப்பிட்லாங்க. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த சைடிஷ் வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோடு செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு நம்மளுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த சுவையான சைடிஷ் recipe எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் மேலே ஒரு கடாய் வச்சுருக்கேன். இதில் 3 டீஸ்பூனுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானது அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, 1/4 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துருக்கேன். இப்போ கடுகு சீரகமும் வெடிச்சதும் 2 பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். ஒரு 5-6 பூண்டு பற்கள், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இதை வதக்கிக்கலாம். இப்போ இது கூடவே 2 பச்சை மிளகாயும் தக்காளி பழம் வந்து 3 தக்காளி பழம் சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. வெங்காயம் தக்காளி வதங்கிட்டு இருக்கும்போதே கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்க்குறேன். உப்பு சேர்த்து வதக்கும் போது சீக்கிரம் வெங்காயம் தக்காளி தான் நல்லா வதங்கி வந்துருங்க. இப்போ நல்லா வதங்கி வரட்டும் ஒரு 2 நிமிஷம் போல். இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா அதுக்கு பதில் 1 டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்குங்க. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இந்த மிளகாத்தூளுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி கரைசலை ஒரு 100 ml தண்ணீரில் கெட்டியாக கரைச்சிட்டு சேர்த்துருக்கேன். புளியினுடைய அளவுன்னு பார்த்தீங்கன்னா 10 கிராம் இருக்குங்க. புளி கரைசல் சேர்த்ததுக்கப்புறம் தண்ணி வந்து 1லேருந்து 1.5 டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்குங்க. இப்போ தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு தேவைக்கேற்ப உப்பு, ஏற்கனவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து இன்னும் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரெலாம் செக் பண்ணிவிட்டு மேலே மூடி போட்டு நல்லா ஒரு 8 நிமிஷம் போல் கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொச்சி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இதுதாங்க கரெக்டான பக்குவம். அடுப்பு சிம்மில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்குங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சமாக மல்லித்தழை சேர்க்குறேன். இது கூடவே ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துக்குங்க. இது ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்குங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஆனால் வெல்லம் சேர்த்து செய்யும்போது அந்த தக்காளியினுடைய சுவையை, புளிப்பு சுவையை பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். நல்லா அந்த காரமும் அந்த புளிப்பு சுவைக்கும் இந்த கொஞ்சமாக அந்த இனிப்பு சேர்க்கறது நல்ல ஒரு சுவையை கொடுக்குங்க. இப்போ வெல்லம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேங்க. குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு வாட்டி thakkali kulambu ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க.
டிஃபன் ஐட்டத்துக்கு எல்லாத்துக்கும் இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, பரோட்டா இது எல்லாத்துக்கும் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் சுவை கூடுதலாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எத்தனை முறையில் thakkali kuzhambu ட்ரை பண்ணி பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு வாட்டி பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.